கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் சங்கீதா ஐயர். கனடாவில் வசிக்கிறார். விலங்குகள் நல ஆர்வலரான இவர் ஆசிய யானைகளை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் தேவர் சோலை சிவன் கோவிலுக்கு 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரோபோட்டிக் யானையை தானமாக வழங்கினார்.
யானைகளை கோவில்ல ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க. காரணம், காலில் அதோட சங்கிலி கட்டி ரத்தம் கொட்டி கண்ணீர் அதோட அப்படியே வந்துட்டே இருக்கு. பின்ன பகவான், நம்ம வந்து கணேஷ் பூஜை பண்றோம். அட் the same time இந்த யானைகளை நம்ம நல்லா ட்ரீட் பண்ணுறதில்ல. யானைகள் வந்து வனத்தில் இருக்கணும். யானைகள் வந்து கோவில்ல இல்ல.
இதற்கான விழா கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. கோயில் செயலாளர் ரங்கசாமி வரவேற்றார். கமிட்டி தலைவர் பாலகோபால் தலைமை வகித்தார். அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
அதெல்லாம் நம்ம மனுஷமாரு கல்ச்சர் அப்படி சொல்லி இது பண்றோம். ஆனா ஆனைகளுக்கு வந்து அதுகளோட கூட்டங்களை அதோட ஜுண்டுல இருக்கதான் அதுகளுக்கு சந்தோஷம். நம்ம இப்படி லைவ் யானைகளை கொண்டு வந்து கேரளத்துல வந்து 25 யானை போன வருஷமே மறிச்சு போயிடுது. இந்த வருஷம் 3 யானைகள் மறிச்சு போயிடுது கேரளால. அட்லீஸ்ட் தமிழ்நாடுல நல்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. தமிழ்நாடு ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட் ரொம்ப நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. சொன்னாங்க யானைகளை கொண்டு டெம்பிள் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அல்லாட்டி எக்ஸ்ட்ரா யானைகளை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நல்ல ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. யானைகளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே தமிழ்நாடுல ரொம்ப நல்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. சுப்ரியா சாஹூ, நம்ம அடிஷ்னல் ஃபாரஸ்ட் செக்ரட்டரி, பின்ன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவருக்கு ரொம்ப நல்லா வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம ரொபாட்டிக் எலிஃபென்ட் கொடுத்ததுன்னா நம்ம கல்ச்சரும் இருக்கும், நம்ம ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணலாம். At the same time live எலிஃபென்ட்ஸ்க்கு நம்ம துரோகம் பண்ண வேண்டாமே. அப்போ இது வந்து ரிலிஜன், கல்ச்சர், அஹிம்சா அதெல்லாம் தான் நம்ம கல்ச்சர். இந்தியன் கல்ச்சர் என்னது? அஹிம்சா. டார்ச்சர் பண்ணக்கூடாது, ஒரு ஒருத்த ஜந்து ஜீவனத்துக்கு நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது. அதனால இந்த ரொபாட்டிக் எலிஃபென்ட் கொடுத்தோம் நாங்கள் இங்கே.
கேரளாவில் காட்டு யானைகளுக்கு பதிலாக ரோபோட்டிக் யானைகள் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் முதல் முறையாக கூடலூர் தேவர் சோலை சிவன் கோவிலில் ரோபோட்டிக் யானை வருகை பக்தர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.